பௌத்த தேரர் ஒருவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த கடிதம் வந்து சாதாரண கடிதம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மிரட்டல் கடிதம் மாதிரி. அந்த கடிதத்தில் வந்து பலவிதமான கேள்விகள் கேட்டு ஜனாதிபதியை வந்து மிரட்டி இருக்கிறார் இந்த தேரர். எனவே அந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். தென்னிலங்கையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அது குறித்த மேலதிக விவரங்களையும், இலங்கை தமிழரசு கட்சியினர் நாளை புதன்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை சந்திக்கின்றார்கள். அந்த சந்திப்பு குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் திருகோணமலையில் வைக்கப்பட்ட அந்த புத்தர் சிலை சம்பந்தப்பட்ட கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 18ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் அனுப்பிய அந்த தேரர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அமரபுர மகா நிக்காயா என்று சொல்லப்படுற ஒரு பௌத்த சங்கம், ஒரு பாரம்பரியமான பழைய சங்கம், அதனுடைய பிரதானமான குரு அவர்தான் இந்த கடிதத்தை அனுப்பி வச்சுக்கிறார். அவருடைய பேர் வந்து கரங்கொட உயங்கொட மைத்திரி மூர்த்தி தேரர். கரங்கொட உயங்கொட மைத்திரி மூர்த்தி தேரர். என்னண்டு அவருடைய பேர்ல வந்து மூர்த்தி என்ற சொல் வந்ததுன்னு தெரியல. என்னடா மூர்த்தி என்றது தமிழ் பேர், ஆனா இந்த தேரருடைய பேர்ல மூர்த்தி தேரர் என்று முடியுது. எனவே அவர் தான் இந்த கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கார். அந்த கடிதத்தில் வந்து பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல முக்கியமாக கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, யாரை கேட்டு யார் சொல்லி போலீஸ் வந்து இதில் தலையிட்டது? அதாவது திருகோணமலையில் கடற்கரை வீதியில் வந்து அந்த புத்தர் சிலையை வைக்க போகைக்குள்ள போலீஸ் தான் அதை எடுத்துக்கொண்டே தன்னை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சது. அதாவது பலத்த இழுபறிகள் தள்ளு முள்ளுகளுக்கு மத்தியில் போலீஸ் வந்து தலையிட்டு கன்னத்தை பொத்தி அடியும் வாங்கி கொண்டு பிறகு அந்த புத்தர் சிலையை தூக்கி கொண்டே போலீஸ் ஸ்டேஷனில் வச்சது. நேற்று முன்தினம் இரவு முழுக்க அந்த புத்தர் சிலை வந்து திருகோணமலை போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருந்தது. அப்போ இவர் கேட்டிருக்கார் தேரர், யாருடைய கட்டளையை கேட்டு இந்த போலீசார்கள் இப்படி நடந்து கொண்டார்கள், போலீஸுக்கு ஆர்டர் போட்டது யார், அதை வந்து ஜனாதிபதி சொல்லணும் என்று சொல்லி கேட்டிருக்கார் முதலாவது. ரெண்டாவது வந்து போலீசாருடைய இந்த அத்துமீறல் நடவடிக்கை காரணமாக இரண்டு தேரர்கள், அதாவது அந்த திருகோணமலை அந்த பௌத்த ஆலயத்தோட சம்பந்தப்பட்ட இரண்டு தேரர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது பௌத்தத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை, பௌத்த மக்களுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை. எங்களுக்கு வந்து நாட்டில் பாதுகாப்பு இல்லை, எங்களுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. எனவே ஜனாதிபதி நீங்கள் இதை உறுதிப்படுத்தணும், உடனடியாக இதில் தலையிடணும். இனிமேலும் அந்த பௌத்த கோயில் அங்கதான் இருக்கும், அந்த புத்தர் சிலை வந்து அங்கதான் இருக்கும், அதில் வந்து பிக்குகள் தங்கியிருப்பார்கள், அதை வந்து யாராலும் தடுக்க முடியாது, அதுக்குரிய பாதுகாப்பை வந்து நீங்கள் வழங்கணும், பாதுகாப்பை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தணும் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார் இந்த கடிதத்தில் வந்து இந்த மூர்த்தி தேரர் என்று சொல்லப்படுற தேரர். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார்.
அந்த கோயில் வந்து 1951ஆம் ஆண்டுல இருந்து அங்கே தான் இருக்குது. அதுக்குரிய சகல டாக்குமெண்ட்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது, எல்லா ஆவணங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில், அந்த பௌத்த கோயில் இருக்குது தானே, அது அமைக்கப்பட்டிருக்கிற அந்த காணிக்குரிய உறுதி பத்திரம் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த காணிக்குரிய உறுதி பத்திரம் வந்து எங்களுக்கு 2014ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களால் வந்து எங்களுக்கு வழங்கப்பட்டது. அதில் வந்து 14 பர்ச்சஸ் காணி என்னமோ இருக்குது. அந்த காணி வந்து அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால எங்களுக்கு தரப்பட்டது. அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து எங்கள்கிட்ட இருக்குது. எனவே இந்த கோயில் வந்து சட்டவிரோதமானது அல்ல, இது வந்து முழுக்க முழுக்க சட்டபூர்வமானது. அதுக்குரிய சகல டாக்குமெண்ட்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது. எனவே எங்களுக்கு நீங்கள் தகுந்த பாதுகாப்பு தரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த போலீசாருடைய அத்துமீறல் சம்பந்தமாக விசாரணைகள் நடத்தணும் என்று சொல்லி காரசாரமான ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார் அமரபுர மகா நிக்காயா இந்த ஒரு பௌத்த அமைப்பினுடைய பிரதானமான குரு கரங்கொட உயங்கொட மைத்திரி மூர்த்தி தேரர். இந்த கடிதத்தில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான வரி ஒன்று இருக்குது. அதுதான் மிக மிக முக்கியமான வரி. நாட்டில் இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளும் இந்த ஒரு வரியில தான் இருக்குது. அது என்னன்னு சொன்னா, இந்த தேரர் கேட்டிருக்கிறார், இப்ப போலீசார் இப்படி நடந்து கொண்டது வந்து, அதாவது அரசியல் அமைப்பு இருக்குது தானே, இலங்கை அரசியல் அமைப்பு, அதுல வந்து ஆர்டிகல் 9 என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குது, 9வது சரத்து என்று சொல்லலாம். அது வந்து மீறப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இவர் சுட்டி காட்டியிருக்கார். அது என்ன ஆர்டிகல் 9, அது என்ன சரத்து 9 என்று சொன்னா, அதால தான் நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி பிரச்சனையும் அதால தான் வருது. அது என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு இருக்குத்தானே, அந்த அரசியல் அமைப்புல வந்து ஒரு ஜனாதிபதி, நாட்டுக்கு தலைமை தாங்குற ஒரு ஜனாதிபதிக்குரிய கடமைகள் என்று இருக்குது. அந்த கடமைகள்ல முதலாவது கடமையை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, பௌத்தத்தை பாதுகாக்கணும், பௌத்தத்தினுடைய பாதுகாவலனாக இருக்கணும். இலங்கையினுடைய முதன்மை மதம் பௌத்தம்தான். எனவே அதுக்கு ஒரு கீறல் விழாமல் பாதுகாத்துக் கொள்ளணும் என்ற ரீதியில வந்து அந்த ஆர்டிகல் 9ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக எவர் வந்தாலும் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் அவர் அதுக்கு தலை வணங்கியே ஆகணும். அந்த ஒரு அரசியல் அமைப்புக்கு வந்து கீழ்ப்பணிஞ்சே ஆகணும். இதுதான் பிரச்சனை. எனவே இந்த மாதிரியான அதிகாரங்கள் தான் பௌத்த பிக்குகளுக்கு வந்து ஒரு எல்லையற்ற அதிகாரங்களை வந்து கொடுக்குது. தாங்கள் நினைச்சதெல்லாம் செய்கிறதுக்கும், பொலிசை கொண்டு போயிட்டு சிலையை கொண்டு அங்கே வை, அப்புறம் சிலையை கொண்டு வந்து இஞ்ச வை என்று சொல்லி பொலிசுக்கே வேலை காட்டுறதுக்கும் மிக முக்கியமான காரணம் இந்த ஆர்டிகல் 9 என்று சொல்லப்படுற இந்த அரசியல் அமைப்பு தான். எனவே அவை நினைக்கணும், அரசியல் அமைப்பே எங்களுக்கு அந்த சுதந்திரத்தை தந்திருக்குது, எங்களுக்கு அந்த உரிமையை தந்திருக்குது, பிறகு நாங்கள் பயப்படணும் என்று போட்டுத்தான் பௌத்த பிக்குமார் வந்து இப்படி அடாவடித்தனமாக வந்து நடந்து கொள்ளினம். ஒரு சில ஆட்கள் வந்து அப்படி அடாவடித்தனமாக நடந்து கொள்ளினம். எனவே இப்ப இருக்கிற அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் என்ன சொல்லி கொண்டிருக்கணும், நாங்கள் வந்து அரசியல் அமைப்பை மாற்றுவோம் என்று சொல்லி. எனவே அரசியல் அமைப்பு மாற்றப்படும் போது இதுக்கு ஒரு வழி காணணும், இதுக்கு ஒரு தீர்வு கண்டே ஆகணும். இதே வசனம் இப்படியே இருக்குமா இருந்தா இலங்கை வந்து இன்னும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு இப்படியே தான் இருக்கும், ஒரு மாற்றம் வராது. அதே பௌத்த பிக்குமாருடைய அதே ஆதிக்கம் தான் மேலோங்கி கொண்டிருக்குமே தவிர மற்றபடி ஒரு மாற்றமும் வராது. எனவே புதிய அரசியல் அமைப்பு மாற்றப்படும் போது இதுக்கு ஒரு தீர்வை காண்பாரா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்றது இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இப்ப இவைய சொல்லியிருந்தானே 1951ஆம் ஆண்டுல இருந்து அந்த கோயில் இருந்ததுக்கான ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது, கடிதங்கள் இருக்குது, காணி உறுதி இருக்குன்றெல்லாம் சொல்லியிருந்தானே, அது உண்மையிலேயே இருக்குதா? அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸா, சரியான டாக்குமெண்ட்ஸான்னு சொல்லி யார் செக் பண்ணுறது? யாருக்காவது அதிகாரம் இருக்கா போய் வாங்கி செக் பண்ணி பார்க்குறதுக்கு? இப்போ பௌத்த பிக்குகள்கிட்ட போயிட்டு இங்கே கொண்டு வாங்க நாங்கள் பார்த்து சொல்ல போகிறோம்னு சொல்லி கேட்குறதுக்கு யாருக்காவது துணிச்சல் இருக்கா, அதுக்குரிய அதிகாரம் இருக்கான்னு கேட்டால் ஒரு தர டைம் இல்லை. எனவே பௌத்த பிக்குகளை மீறி எதுவுமே செய்ய முடியாது. அதனால் இந்த அரசியல் அமைப்பு மாற்றப்படாத வரைக்கும் இதே நிலைமை தொடர்ந்து போகத்தான் போகுது. இன்னும் நிறைய இடங்களில் வந்து பௌத்த விகாரைகள் வரலாம், திடீர் திடீரென்று புத்தர் சிலைகள் வந்து வைக்கப்படலாம். ஒன்றுமே செய்ய முடியாது, யாரும் கேள்வி கேட்கவே முடியாது. என்று சொன்னால் அவையல் வச்சதுதான் சட்டம். மீட்டியா கொட என்று சொல்லப்படுற இடத்துல வந்து நேற்றிரவு 8:30 மணி போல ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று ஒரு பெண் வந்து அதிலே படுகாயமடைந்து பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு உயிரிழந்திருக்கிறார். மீட்டியா கொட என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தி கொண்டிருக்கணும் ஒரு கணவனும் மனைவியும். அப்போ கடைக்குள்ளே வந்து கணவனும் மனைவியும் இருக்கும்போது மோட்டார் சைக்கிளில் வந்த, வழக்கம் போல மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் இவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுடையக்குள்ளே வந்து அந்த பெண் வந்து படுகாயமடைந்து பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழக்கிறார். சுட வந்தாக்கள் வந்து உண்மையிலேயே அந்த பெண்ணைத்தான் சுட வந்தார்களா அல்லது அவருடைய கணவரை சுட வந்து மாறி அங்கால துப்பாக்கி சன்னங்கள் பட்டிச்சா என்னவோ தெரியல, அந்த பெண் வந்து உயிரிழந்துட்டா. அந்த பெண்ணினுடைய சகோதரன் வந்து இப்போ ஒரு 4 மாசத்துக்கு முதல் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. அவரும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கொலை வந்து எதற்காக நடந்திருக்கலாம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிட்டல்ல வந்து கரந்தெனிய சுத்தான்னு சொல்லி ஒரு ஆள் மச்சான் வந்து சுடப்பட்டவர் தானே. ஒரு தேவாலயம் ஒன்றினுடைய தலைவர் வந்து இப்போ கிட்டல சுட்டுக் கொல்லப்பட்டவர் தானே. எனவே அந்த கொலைக்கு வந்து பழிவாங்கும் விதமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இலங்கை தமிழரசு கட்சியினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை நாளை புதன்கிழமை சந்திக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதிக்கு வந்து ஏற்கனவே கடிதம் போட்டிருந்தவை இலங்கை தமிழரசு கட்சிக்காரர் இந்த மாதிரி சந்திக்கிறதுக்கு டைம் தாங்கன்னு சொல்லி, அந்த அடிப்படையில் வந்து நாளை புதன்கிழமை பகல் 1 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் வச்சு சந்திக்கிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதில் வந்து யார் யார் கலந்து கொள்வார்கள் என்று சொன்னால், இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam மற்றும் பொதுச் செயலாளர் சுமந்திரன் ஆகியோர் மொத்தமாக வந்து 10 பேர் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. 10 பேர் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இப்போ நாட்டில் இல்லை, அவர் வந்து இந்தியாவுக்கு போயிட்டார். அதனால் வந்து அவர் கலந்து கொள்ள மாட்டார். எனவே 9 பேர் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நாளைய சந்திப்பில் வந்து பலவிதமான முக்கியமான விஷயங்கள் கலந்துரையாடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதில் வந்து இந்த திருகோணமலை விவகாரம் வந்து கடுமையாக எதிரொலிக்கும், அது ஒரு கடுமையான விவாத பொருளாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சந்திப்பில் வந்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இதில் வந்து ரெண்டு கேலி சித்திரங்கள் பார்ப்போம். ரெண்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரே சப்ஜெக்ட் தான். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்று இன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அன்றுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புத்தற்ற சிலை இருக்குது. புத்த பெருமான் இருக்கிறார். முன்னுக்கு வந்து ஒரு புத்த பிக்கு ஒரு ஆள் இருந்து அமைதியாக தியானத்தில் ஈடுபடுறார். அதுதான் ஒரு சரியான மெத்தட். புத்தர் சிலைக்கு முன்னால் அமைதியாக இருந்து தியானத்தில் ஈடுபடணும். அன்றைக்கு வந்து அது சரியாக தான் இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெட்டி ஒன்றுக்குள்ளே இருந்து புத்தர் சிலையை வெளியில் எடுக்கிறார் ஒரு பௌத்த பிக்கு. எடுத்துக்கொண்டு வெளியில் போறார் ஆக்ரோஷமாக கத்திக்கொண்டு. அந்த பெட்டிக்கு மேலே எழுதப்பட்டிருக்கிறது இனப்பிரச்சனையை ஆரம்பிப்பதற்கான கிட் என்று சொல்லி, ஒரு கிட் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. கிட்டுக்கு சரியான தமிழ் எனக்கு தெரியல. இனப்பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கான சரியான ஒரு விதி என்று சொல்லுவோம் தமிழில். எனவே அதுக்காகத்தான் இந்த புத்தர் சிலை வந்து இப்போ பயன்படுது என்று சொல்லி, இனங்களுக்கு இடையில பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கும் ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றுறதுக்கும் இனவாதத்தை உருவாக்குறதுக்கும் தானே. அதை வந்து தெள்ள தெளிவாக வரைந்திருக்கின்றார் ஓவியர் ஷானிகா. ஒரு பௌத்த பெண்ணாக இருந்தாலும் கூட இந்த ஒரு ஓவியத்தை வந்து அவ்வளவு துல்லியமாக வரைந்திருக்கின்றார் ஓவியர் ஷானிகா. அடுத்த கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புத்தர் சிலை இருக்குது. இங்கால ஒரு போலீஸ்காரர் நிற்கிறார், அங்கால வந்து ஒரு பௌத்த பிக்கு நிற்கிறார். இந்த போலீஸ்காரருக்கும் அந்த பௌத்த பிக்குக்கும் வந்து இந்த புத்தர் சிலையால் வந்து ஒரு முரண்பாடு ஒன்று வருது, ஒரு புடுங்குப்பாடு ஒன்று வருது. அங்கால பத்தைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச நின்று சந்தோஷமா சிரிக்கிறார். ஏன்னு சொன்னால் அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். பௌத்த பிக்குகளுக்கும் போலீஸுக்கும் வந்து சண்டை வந்தா, அல்லது பௌத்த பிக்குகளுக்கும் அரசாங்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கும் வந்து சண்டை வந்தா, முரண்பாடுகள் வந்தா, அதில் உள்ள லாபம் முழுக்க அவருக்கு தான், நாமல் ராஜபக்சவுக்கு தான். இந்த 21ஆம் தேதி நடக்க இருக்கிற கூட்டத்துக்கு வந்து அலை அலையாக மக்கள் எல்லாம் பெறுவார்கள், பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்க முடியும். எனவே நாமல் ராஜபக்சவுக்கு சந்தோஷம்டா பயங்கர சந்தோஷம், ஒரு பத்தைக்குள்ள நின்று சிரிக்கிறார். எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.